இது Thagaval Thuli விடுகதை பகுதி எழுபத்தி ரெண்டு. கொளுத்திய பின்னால் கோடி கும்பிடு. இது என்ன? கற்பூரம். கொம்பு கால இறங்கி வருது, பிடிக்க போனா கொம்ப காணோம். இது என்ன? ஊரும் நத்தை. கொள்ளு கொறிப்பதும் கோபுரம் கட்டுவதும் எதனால? கல் பார்த்து. குமரிய புடிச்சா அவ கத்த மாட்டேங்கிறா, கிழவிய புடிச்சா அவ கத்துறா. இது என்ன? பச்சை மிளகாய் காய்ந்த மிளகாய். கோட்டையிலே மணலை கொட்டி குடம்பால் தனியே கறந்தா மிஞ்சுவது கருப்பாத்தான் இருக்கும். அது என்ன? பிண்ணாக்கு.